நெல்லை மாவட்ட கலெக்டருக்கு எதிராக கருப்பு பேட்ஜ் அணிந்து பணி செய்த வருவாய்த்துறை ஊழியர்கள். நெல்லை மாவட்ட கலெக்டர் கார்த்திகேயன் தொடர்ந்து வருவாய்த்துறை ஊழியர்களுக்கு எதிரான விரோத போக்கினை கடைபிடித்து வருவதாகவும், 17B மற்றும் 17A என தேவையில்லாத குற்றச்சாட்டுகளை தெரிவித்து அச்சுறுத்தி வருவதாகவும் கூறி கலெக்டரை கண்டிக்கும் வகையில் நெல்லை மாவட்ட கலெக்டர் அலுவலகத்தில் வருவாய்த்துறை ஊழியர்கள் இன்று கருப்பு பேட்ஜ் அணிந்து பணி செய்தனர். 17B குற்றச்சாட்டு கொடுக்கப்பட்ட 9 பேரின் மீதான குற்றச்சாட்டை திரும்ப பெற வேண்டுமென அவர்கள் கோரிக்கை விடுத்தனர். அவ்வாறு ரத்து செய்யாவிட்டால் இன்று மாலை கலெக்டர் அலுவலகத்தை முற்றுகையிட்டு போராட்டம் நடத்தப் போவதாகவும் வருவாய்த்துறை அலுவலர் சங்கத்தினர் தெரிவித்தனர்.